ரிஷபம் ராசியிலும் ரிஷபம் லக்னத்திலும் பிறந்த எல்லோருக்கும் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய நவகிரகங்களின் சஞ்சார அமைப்புபடி என்ன மாதிரியான சாதகங்களும் பாதகங்களும் ஏற்படுகிறது என்பது மட்டுமில்லாமல் இவைகள் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகிறது என்பதை துல்லியமாக சற்று சுருக்கமாக ஆராய்ந்து பார்ப்போம். இந்த வாரத்தில் கிரக நிலைகளின் சஞ்சார அமைப்பை பார்க்கின்றபோது கடகத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, தனுசுவில் புதன், மகரத்தில் சூரியன், மீனத்தில் ராகு, கும்பத்தில் சுக்கிரனும் சனியும் இணைந்து சஞ்சரிக்கிறார்கள். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இதுவரையில் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்த சூரிய பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்து பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்குள் சனி பகவானோடு பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் வியாபாரம் மற்றும் தொழில்துறை மிகச்சிறப்பாக நடந்தேறக்கூடிய அற்புதமான அருமையான வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் நீச்சம் நிவர்த்தி பெறுவதன் மூலமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண்விரய செலவுகள் மறையும். இந்த தருணத்தில் உங்களுக்கு ஒரு சில பணிகளில் தாமதங்களும் தடைகளும் ஏற்பட்டாலும் கூட அந்த பணிகளை திருப்திகரமாக செய்து முடித்து அதில் காரிய வெற்றிகளை பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்பதால் நீங்கள் செவ்வாய் பகவானை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை என்பதை செவ்வாய் துல்லியமாக உறுதி செய்கிறார். இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய நெருங்கிய உறவினர்களாலும் நண்பர்களாலும் நல்லபல அனுகூலங்களும் ஆதாயங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த மாதிரியான கிரகங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய விதத்தில் இந்த வாரம் அமைந்துள்ளது. எனவே உங்களுடைய வாழ்க்கையில் இந்த தருணத்தில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் காலியிடங்களை விற்பது வாங்குவது போன்ற ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களாக இருந்தால் நல்லபல அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் புதிய சொத்துக்கள், நிலம், வீட்டுமனை போன்றவற்றை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதை இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கின்றன. உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு விரயாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நீச்சம் நிவர்த்தி பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுடைய வீண்விரய செலவுகள் சுபச்செலவுகளாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி உங்களுடைய பணத்தை முதலீடு செய்து சேமித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து உண்டு. இந்த மாதிரியாக உங்களுடைய வீண்விரய செலவுகளை குறைத்து சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்களை செவ்வாய் பகவான் அள்ளி கொடுக்கிறார் என்பதில் எந்த விதமான மாற்றுகருத்தும் இல்லை. இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் குரு பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த வாரத்தில் நிதி நெருக்கடிகள் சற்று கூடுதலாக இருக்கலாம் என்றாலும் இரண்டு மூன்று தினங்களுக்கு பிறகு உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்கும். உங்களுடைய குடும்பம் ரீதியான பணிகள் சம்பந்தமாக வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலத்திற்கு சென்று வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து உள்ளது என்பதை இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்பு தெளிவுபடுத்துகின்றன. இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருந்த சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், கசப்பான நிகழ்வுகள் என அனைத்தும் விலகி காதல், அன்பு, பாசம், அந்நியோன்யம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
என்பது மட்டுமில்லாமல் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் அதிகரிக்கும். இதுவரையில் குடும்பத்தில் உத்தியோகம் ரீதியாகவோ அல்லது குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சினைகள் காரணமாகவோ கணவன் மனைவி பிரிந்து இருந்த சூழ்நிலையில் மாறுதல்கள் ஏற்பட்டு கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து ஒற்றுமை அதிகரித்து சந்தோஷமாக குடும்ப சூழ்நிலைகளை மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இதுவரையில் ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னம் திருமண வயதில் உள்ள ஆண் பெண் இருபாலர்களுக்கும் திருமண முயற்சிகளில் ஏற்பட்டு கொண்டிருந்த சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், பின்னடைவுகள் என அனைத்தும் விலகி நல்ல வரன் அமைந்து திருமண பேச்சுவார்த்தைகளில் நல்லபல காரிய வெற்றிகள் ஏற்படுவதற்கான அதிர்ஷ்டங்கள் இந்த வாரத்தில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. என்றாலும் வரன் சம்பந்தமான விஷயங்களில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். நன்கு அக்கம் பக்கத்தில் விசாரித்து அதன் பிறகு நிச்சயதார்த்த செயல்பாடுகளை மேற்கொள்வது சிறப்பு. எனவே இந்த வாரத்தில் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை சற்று தள்ளிப்போடுதல் சிறப்பு என்பதை கிரக நிலைகள் உறுதி செய்கின்றன. தற்போது உங்களுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்புப்படி உங்களுடைய திருமண முயற்சிகளை தவிர்ப்பது மிகச்சிறப்பு. கண்டிப்பாக வரன் தேடி திருமணம் நிச்சயிக்கப்பட வேண்டும் என்றால் வரனை பற்றி துல்லியமாக தெள்ளத்தெளிவாக விசாரித்து நன்கு கலந்தாலோசித்து நிச்சயிப்பது சிறப்பு. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் வருமானங்களை விட செலவுகள் சற்று அதிகரிக்கலாம். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு சிறு சிறு உடல் உபாதைகள், நோய்கள் ஏற்பட்டு உங்களுடைய மனதிற்கு கவலைகளை அளிக்கக்கூடிய விதத்தில் சூழ்நிலைகள் அமையலாம். என்றாலும் இந்த மாதிரியான உடல்நல ஆரோக்கிய குறைபாடுகளுக்கு இந்த தருணத்தில் எளிய சிகிச்சையின் மூலமாக நல்லபல உடல்நல ஆரோக்கியத்தை பெற்று மன திருப்தி அடைவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் வெளிநாட்டில் பணிபுரியக்கூடிய உங்களுடைய குழந்தைகளின் வாழ்வு ரீதியான சூழ்நிலைகள் சற்று சிரமமாக இருக்கலாம். அவர்களுக்கு மன நிம்மதி கெடுவதற்கான சந்தர்ப்பங்கள் உள்ளது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குழந்தைகள் பொறுமையுடனும் நிதானத்துடனும் உணர்ச்சிவசப்படாமலும் இருப்பது நல்லது என்பதை நீங்கள் அவர்களுக்கு எடுத்துரைத்தல் மிகச்சிறப்பு என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துகின்றன. ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னத்தை சேர்ந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் கர்மஸ்தானத்திற்குள் கும்பம் ராசியில் சனி பகவான் ஆட்சிபலம் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் சனி பகவானோடு சுக்கிர பகவானும் சேர்க்கை பெற்று நல்லபல அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பண வரவு வசியங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் உங்களுடைய உழைப்பிற்கு பாராட்டுகளும் பரிசுகளும் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உள்ளது. இதுவரையில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் எந்தவிதமான காரணமும் இல்லாமல் ஒத்திப்போய்க் கொண்டிருந்த நிலை மாறி உங்களுக்கு உத்தியோகத்தில் பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகள் என அனைத்தையும் இந்த வாரத்தில் நீங்கள் மிகச் சிறப்பாக பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் வெளிநாட்டில் சென்று பணியாற்றி அதிக அளவில் பணம் சம்பாதிக்க வேண்டுமென்று நினைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து உள்ளது. என்பது மட்டுமில்லாமல் வெளிநாட்டில் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறுவன மாற்றங்கள் ஏற்படலாம். அதன் காரணமாக நல்லபல அதிர்ஷ்டகரமான பல்வேறு விதங்களான ஊதிய உயர்வுகள், பதவி உயர்வுகள் போன்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதை இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்புகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றன.
இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய வியாபாரம் மற்றும் தொழிலில் இருப்பவர்களுக்கு என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகின்றது என்று பார்க்கின்றபோது இந்த வாரம் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில்களை அபிவிருத்தி செய்வதற்கான ஏற்ற ஒரு மிகச்சிறந்த அற்புதமான அருமையான தருணமாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் உங்களுடைய தொழிலில் உற்பத்தியை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய உற்பத்திக்கான மூலப்பொருள்கள் உங்களுக்கு நியாயமான நிலையில் சரளமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. பல்வேறு இடங்களில் உங்களுடைய உற்பத்தி பொருள்களை விற்பனை செய்வதற்கான விற்பனை கிளைகளை திறந்து நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய கடினமான உழைப்பும் வெளியூர் பயணங்களும் உங்களுக்கு நல்லபல வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய மூத்த அதிகாரிகள் சக ஊழியர்கள் என அனைவரிடமும் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகள் சிக்கல்கள் சிரமங்கள் என அனைத்தும் நீங்கும். உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலுக்கு தேவையான நிதிக்கான நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு மிகச்சிறப்பாக ஆதரவாக அமையும். இந்த தருணத்தில் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய கடினமான சிரமங்களையும் சிக்கல்களையும் சமாளிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்புகள் துல்லியமாக உறுதி செய்கின்றன. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த பணிகளில் புதிய முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். இவ்வாறாக உங்களுடைய புதிய முதலீடுகளால் நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் ஏற்பட்டு பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து உங்களுடைய பொருளாதார நிலை உயர்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னத்தை சேர்ந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு இந்த வாரத்தில் கலைத்துறையில் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கிரகநிலைகள் சுப பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இதன் காரணமாக உங்களுடைய வருமானங்களையும் லாபங்களையும் அதிகரித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். ரிஷபராசியை சேர்ந்த அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு இந்த வாரத்தில் கிரகங்களின் சஞ்சார அமைப்புகள் சற்று சாதகமற்ற சூழ்நிலையில் இருந்தாலும் இரண்டு மூன்று நாட்களுக்கு பிறகு படிப்படியாக சுப பலம் பெறப்போவதால் உங்களுடைய நிதானத்தை பொறுமையை இழந்துவிடாமல் உணர்ச்சிவசப்படாமல் உங்களுடைய வார்த்தைகளை கையாளுவது மிக மிகச் சிறப்பு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துகின்றன. இந்த வாரத்தில் ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னத்தை சேர்ந்த மாணவ மாணவி கண்மணிகளுக்கு கல்வி சார்ந்த விஷயங்களில் அதிகாரத்தையும் ஆளுமையும் செலுத்தக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் இந்த வாரம் முழுவதுமாக பள்ளியில் படிப்பவர்கள் மட்டுமில்லாமல் கல்லூரியில் படிப்பவர்களுக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து உண்டு. என்றாலும் உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களில் தலையிட்டு சிரமங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்திக் கொள்வதை சற்று தவிர்த்தல் சிறப்பு என்பதை உங்களுக்கு கிரகநிலைகள் அறிவுறுத்துகின்றன. இந்த காலகட்டத்தில் படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கவனமும் எச்சரிக்கையும் மிக மிக அவசியம் என்பது முக்கியமாகிறது. இந்த தருணத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு விவசாயத்துறையை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய பெரும்பான்மையான கிரகநிலைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக நல்லபல அதிர்ஷ்டங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற மகசூல்களும் வருமானங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. எனவே உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி சந்தோஷம் மனநிம்மதி கிடைப்பதற்கான யோகங்களும் நிறைந்து உண்டு. இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு விவசாயத்திற்கான அடிப்படை வசதிகளுக்கு எந்த விதமான குறைபாடுகளும் இருக்காது.
என்பது மட்டுமில்லாமல் மாடு ஆடுகள் விஷயத்தில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் அபிவிருத்திகளும் ஏற்படுவதற்கான யோகங்கள் உண்டு. உங்களுடைய வயல் சார்ந்த பணிகளில் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் கூட அவ்வாறான கடின உழைப்பிற்கு ஏற்ற ஆதாயங்களும் அனுகூலங்களும் ஏற்படுவதால் உங்களுடைய மனதிற்கு நிம்மதியும் மகிழ்ச்சியும் உற்சாகமும் அதிகரிக்கும். இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் சுக்கிர பகவான் சனி பகவானோடு சேர்க்கை பெற்று நல்ல பண வரவுகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வசியத்தன்மையை உருவாக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய குடும்பச் சூழ்நிலைகளில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் மனநிம்மதியும் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். உங்களுடைய குடும்பத்திற்கான உபரி வருமானங்கள் உயர்வதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைந்து உள்ளது. இந்த வார காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கின்றபோது வியாழக்கிழமை அல்லது சனிக்கிழமையன்று வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்யுங்கள். இவ்வாறு நீங்கள் செய்யக்கூடிய தெய்வ வழிபாட்டால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் விலகும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.